என் அன்பான பிள்ளையே, நான் உன் வீட்டைக் காக்கும் தேவன். நீ உறங்கும் இரவிலும் நீ உழைக்கும் பகலிலும் என் கண்கள் உன் வீட்டின் மேல் இருக்கின்றன. நீ கவலைப்படும்போது நான் விழித்திருக்கிறேன். நீ பயப்படும்போது நான் உன் சுவர்களைச் சுற்றி நின்று பாதுகாப்பு அரணாக இருக்கிறேன். அந்த அரண் உடைக்க முடியாதது. அந்த பாதுகாப்பை எவரும் நீக்க முடியாது. அந்த வீட்டை எந்த தீமையும் தொட முடியாது. நீ உன் மனதில் பலமுறை பயந்தாய். என் வீட்டில் என்ன நடக்கும்? என் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்குமா? என் எதிர்காலம் எப்படி இருக்கும்? அந்த கேள்விகளுக்கு இன்று வானம் பதில் தருகிறது. நான் உன் வீட்டின் மேல் நிழலாக நிற்கிறேன். அந்த வீட்டின் வாசலில் என் இரத்தத்தின் அடையாளம் இருக்கிறது. அந்த வீட்டில் தீமை நுழையாது, ஆசீர்வாதம் மட்டுமே தங்கும். நீ உன் வீட்டில் எதிர்பாராத சோதனைகளை சந்தித்தாய். சில சமயங்களில் திடீர் நோய், திடீர் குழப்பம், திடீர் இழப்பு. ஆனால் அந்த எல்லாவற்றிலும் நான் உன்னை காக்கிறேன். அந்த திடீர் தாக்குதலை நான் தடுத்துவிட்டேன். அந்த காணாத ஆபத்திலிருந்து நான் உன்னை மீட்டேன். அந்த மறைந்த தீமை உன் வீட்டைத் தொட முடியவில்லை. நீ நினைத்தாய், எனது வீட்டில் ஏன் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள்? ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த பிரச்சனைகள் இப்போது முடிவடைகின்றன. அந்த வீட்டில் நான் புதிய அமைதியை பிறப்பிக்கிறேன். அந்த வீட்டில் நான் வானத்தின் சமாதானத்தை தங்க வைக்கிறேன். நீ சில சமயங்களில் உன் வீட்டில் சண்டைகளால் சோர்ந்தாய். சில நேரங்களில் குடும்ப உறவுகள் தளர்ந்தது. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த உடைந்த உறவுகள் மீண்டும் ஒன்றாகும். அந்த வீடு சமாதானத்தின் இல்லமாக மாறும். அந்த வீடு கிருபையின் வாசஸ்தலமாக இருக்கும். நீ உன் வீட்டை நிதி பிரச்சனையால் இழக்க நேரிட்டது போல தோன்றியது. சில சமயங்களில் கடனின் சுமை உன் வீட்டின் அமைதியை பறித்தது. ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த கடன் தீர்ந்துவிட்டது. அந்த குறை நிறைவாக மாறிவிட்டது. அந்த வறுமை ஆசீர்வாதமாக மாறிவிட்டது. அந்த வீட்டில் இனி தேவையின் குரல் இல்லை, நன்றி பாடல் மட்டுமே இருக்கும். நீ உன் வீட்டைச் சுற்றி பலவிதமான தீமைகள் எழுந்ததை அணிகளில் அயல் நாட்டின் பொறாமை, சில சமயங்களில் மந்திரம், சில சமயங்களில் தீய எண்ணங்கள். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த தீய சக்தி உன் வீட்டைத் தொட முடியாது. அந்த சாபம் உன் கதவைத் தாண்டி வர முடியாது. அந்த இருள் உன் வாசலுக்கு அருகில் கூட வராது. என் இரத்தம் உன் வீட்டின் சுவர்களில் உறுதியாக தங்கியுள்ளது.
நீ நினைத்தாய், என் வீட்டை யார் காப்பாற்றுவார்கள்? ஆனால் நான் சொல்கிறேன், நான் தான் உன் காவலன். நான் தான் உன் வீட்டின் அடித்தளம். நான் தான் உன் சுவர்களின் அரண். என் நிழலில் நீ பாதுகாப்பாய் இருக்கிறாய். நீ உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்பட்டாய். ஆனால் அந்த கவலைக்கு முடிவு. அந்த பிள்ளைகள் என் கரங்களில் இருக்கிறார்கள். அந்த தலைமுறைகள் என் ஆசீர்வாதத்தால் சூழப்பட்டுள்ளன. அந்த வீட்டில் பிறக்கும் ஒவ்வொரு தலைமுறையும் ஆசீர்வதிக்கப்பட்ட தலைமுறை. நீ உன் இதயத்தில் சில நேரங்களில் எனது வீட்டில் ஏன் அமைதி இல்லை என்று சொன்னாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த அமைதி இப்போது உன் வீட்டில் தங்குகிறது. அந்த சண்டைகள் முடிந்துவிட்டது. அந்த வேறுபாடுகள் அழிந்துவிட்டது. அந்த வீடு என் சமாதானத்தின் வாசஸ்தலமாக மாறிவிட்டது. நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் அச்சத்துடன் வாழ்ந்தாய். திடீர் தீமைகள் உன்னை பயமுறுத்தின. ஆனால் நான் சொல்லுகிறேன், இனி பயப்பட வேண்டாம். அந்த தீமை உன்னைத் தொடாது. அந்த அழிவு உன் வீட்டைச் சூழாது. அந்த ஆபத்து உன் வாசலுக்கு அருகில் கூட வராது. என் பிள்ளையே, நான் உன் வீட்டின் சுவர்களை என் கரங்களால் சூழ்ந்திருக்கிறேன். நான் உன் வாசலின் மீது என் இரத்தத்தின் அடையாளத்தை வைத்திருக்கிறேன். அந்த வீட்டில் தீமை நுழைய முடியாது. அந்த வீட்டில் கிருபை மட்டுமே தங்கும். நீ உன் மனதில் நினைத்தாய், என்னுடைய வீடு சிறியதுதான். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த சிறிய வீடு என் சிங்காசனத்தின் இருப்பிடம். அந்த வீட்டில் என் ஆவியின் நிழல் தங்குகிறது. அந்த வீட்டில் என் வல்லமை செயல்படுகிறது. நீ உன் வாழ்க்கையில் பலமுறை அச்சத்தால் உறைந்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த அச்சம் நீங்கும். அந்த பயம் முடிவடையும். அந்த நிம்மதி உன் இதயத்தில் தங்கும். அந்த வீட்டில் பாதுகாப்பு உன் இரவின் பாடலாக மாறும். நீ உன் இதயத்தில் ஜெபித்தாய், தேவனே, என் வீட்டை காப்பாற்று. அந்த ஜெபம் வானத்தை அசைத்தது. அந்த ஜெபத்தின் பதில் இன்று உன் வீட்டில் வெளிப்படுகிறது. அந்த வீட்டில் தீமை இல்லை, ஆசீர்வாதம் மட்டுமே தங்கும். அந்த வீட்டில் அழிவு இல்லை, சமாதானம் மட்டுமே நிறைந்திருக்கும். என் பிள்ளையே, நான் உன் வீட்டில் நுழைந்து விட்டேன். அந்த வீட்டில் நான் இருக்கிற இடத்தில் தீமைக்கு இடமில்லை. அந்த வீட்டில் என் சமாதானம் பாயும் நதி போல பாயும். அந்த வீட்டில் என் மகிமை ஒளியாக ஜொலிக்கும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இனி பயம் இல்லை, நிம்மதி மட்டும். இனி இருள் இல்லை, ஒளி மட்டும். இனி தீமை இல்லை, கிருபை மட்டும்.
உன் வீட்டை எந்த தீமையும் தொடாது, ஆசீர்வாதம் மட்டுமே தங்கும். நான் உன் வீட்டின் மேல் என் கண்களை இரவும் பகலும் வைத்திருக்கிறேன். நீ உறங்கும் நேரத்திலும் நீ கவலைப்படாமல் வாழ்வதை நான் விரும்புகிறேன். ஏனெனில் உன் வீட்டை நான் தான் காக்கிறேன். அந்த வீட்டை எந்த தீமையும் தொட முடியாது. அந்த வீட்டில் என் ஆசீர்வாதம் தங்கும். அந்த வீட்டின் மேல் என் கிருபை நிழல் விரிந்து நிற்கும். நீ உன் இதயத்தில் பலமுறை பயந்தாய். என் வீட்டில் என்ன நடக்கும்? என் குடும்பம் நிம்மதியாக இருக்குமா என்று கேட்டாய். அந்த கேள்விகளுக்கு இன்று வானம் பதில் தருகிறது. அந்த வீடு எனது கையால் மூடப்பட்டுள்ளது. அந்த வாசலில் என் இரத்தத்தின் அடையாளம் பதிக்கப்பட்டுள்ளது. அந்த இடத்துக்குள் தீமை நுழைய முடியாது. நீ சில சமயங்களில் உன் வீட்டில் திடீர் துன்பங்களை அனுபவித்தாய். சண்டை, நோய், நிதிசுமை, திடீர் துக்கம். அந்தச் சூழ்நிலைகள் உன்னை உடைத்தன. ஆனால் நீ கவலைப்பட வேண்டாம். அந்த பிரச்சனைகள் உன் வீட்டை அழிக்க வந்தவை அல்ல. அவை உன் சாட்சியை உருவாக்க வந்தவை. அந்த வீடு சோதனையின் இடமாக அல்ல, சாட்சியின் இடமாக மாறப்போகிறது. நீ உன் இதயத்தில் ஜெபித்தாய், தேவனே, என் வீட்டை காப்பாற்று. அந்த ஜெபத்தின் சத்தம் வானத்தில் நிற்கிறது. அந்த ஜெபத்தின் வாசனை என் சிங்காசனத்துக்கு முன் எழுந்தது. அந்த ஜெபத்தின் பதில் இன்று உன் வீட்டில் வெளிப்பட்டுவிட்டது. அந்த வீட்டில் இனி தீமைக்கு இடமில்லை. நீ உன் வீட்டில் சில நேரங்களில் காணாத ஆன்மீக தாக்குதல்களை உன் சமயங்களில் சூழ்நிலை மாறிவிடும், அமைதி குலைந்துவிடும். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த தீய ஆவி உன் வீட்டை விட்டு ஓடிவிட்டது. அந்த இருள் ஒளியால் அழிக்கப்பட்டது. அந்த வீட்டில் என் பவித்ர ஆவியானவர் தங்கியிருக்கிறார். நீ உன் பிள்ளைகளின் மேல் சில தீய நிழல்கள் இருக்கிறது போல் உணர்ந்தாய். ஆனால் அந்த நிழல்கள் நீக்கப்பட்டுவிட்டது. அந்த பிள்ளைகள் என் இரத்தத்தால் மூடப்பட்டுள்ளனர். அந்த தலைமுறை ஆசீர்வதிக்கப்பட்ட தலைமுறை. அந்த வீட்டில் பிறக்கும் ஒவ்வொரு சந்ததியும் கிருபையின் வாரிசுகள். நீ நினைத்தாய், என் வீட்டில் ஏன் அடிக்கடி சிக்கல்கள்? ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த சிக்கல்கள் உன் முடிவு அல்ல. அவை முடிவடையும் நேரம் வந்துவிட்டது. அந்த வீடு இனி சாந்தியின் இல்லமாக மாறுகிறது. நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் சொன்னாய், நான் எத்தனை ஜெபம் செய்தாலும் ஏன் அமைதி வரவில்லை? ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த அமைதி இப்போது உன் வீட்டில் தங்கப் போகிறது.
அந்த சமாதானம் சுவர்களைத் தழுவும். அந்த ஆசீர்வாதம் கதவுகளை நிரப்பும். நீ உன் வீட்டில் பிறர் சொல்லிய சொற்களால் பயந்தாய். அந்த வீட்டில் தீமை இருக்கலாம் என்று சொன்னார்கள். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த தீமை வேரோடு அழிக்கப்பட்டுவிட்டது. அந்த மாயம் என் நாமத்தின் சக்தியால் முறியடிக்கப்பட்டது. அந்த வீட்டில் இனி கிருபை மட்டுமே தங்கும். நீ உன் வீட்டில் சில பொருளாதார சுமைகளால் துன்பப்பட்டாய். சில நேரங்களில் இந்த வீடு நீடிக்குமா என்று சந்தேகப்பட்டாய். அந்த வீடு என் வாக்குத்தத்தத்தில் நிலைத்து நிற்கும். அந்த கடன் தீர்ந்துவிட்டது. அந்த பொருளாதார குறை நிறைவாக மாறிவிட்டது. அந்த வீட்டில் ஆசீர்வாதத்தின் நதி பாயப்போகிறது. நீ உன் இதயத்தில் பல முறை தேவனிடம் கேட்டாய், நான் உண்மையாய் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் ஏன் சோதனைகள்? அந்த சோதனைகள் உன் முடிவு அல்ல, என் மகிமைக்கான பாதை. அந்த சோதனையின் பின்னால் ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. அந்த வலியின் பின்னால் வெற்றி வெளிப்படுகிறது. அந்த இருளின் பின்னால் ஒளி பிரகாசிக்கிறது. நீ உன் வீட்டில் ஒரு தெய்வீக நிம்மதி வேண்டும் என்று கேட்டாய். இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த நிம்மதி உன் வீட்டில் தங்கிவிட்டது. அந்த வீட்டில் தீமைக்கு இடமில்லை. அந்த வீட்டில் என் சமாதானம் நிலைத்திருக்க. உன் இதயத்தில் சில நேரங்களில் என் வீட்டில் அமைதி இல்லை என்று சொன்னாய். ஆனால் அந்த அமைதி இன்று உன் வீட்டில் திரும்பி வந்துவிட்டது. அந்த சண்டைகள் முடிந்துவிட்டது. அந்த கலக்கம் சமாதானமாக மாறிவிட்டது. அந்த வீட்டில் என் கிருபை பாயும் நதி போல பாய்கிறது. நீ உன் பிள்ளைகளுக்காக ஜெபித்தாய். அவர்கள் பாதுகாப்பாக இருக்கட்டும் தேவனே. அந்த ஜெபம் வீணாகப் போகவில்லை. அந்த பிள்ளைகள் என் கரங்களில் மூடப்பட்டிருக்கிறார்கள். அந்த தலைமுறை என் ஆசீர்வாதத்தின் கீழ் வாழ்கிறது. அந்த வீட்டில் பிறக்கும் ஒவ்வொரு சந்ததியும் வானத்தின் வாரிசு. நீ உன் வீட்டின் வாசலில் பலமுறை சுமையுடன் நின்றாய். சில நேரங்களில் நோய், சில நேரங்களில் கடன், சில நேரங்களில் கலக்கம். அந்த அனைத்தும் உன்னை துன்பப்படுத்தின. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த சுமைகள் இனி இல்லை. அந்த நோய்கள் அழிந்துவிட்டது. அந்த கடன்கள் தீர்ந்துவிட்டது. அந்த தீமை உன் வீட்டை விட்டு ஓடிவிட்டது. நீ உன் இதயத்தில் சொன்னாய், என் வீட்டில் ஏன் அடிக்கடி பிரச்சனை? ஆனால் அந்த கேள்விக்கு பதில் இதோ. அந்த பிரச்சனைகள் இனி முடிவடைந்துவிட்டது. அந்த வீடு என் சமாதானத்தின் வாசஸ்தலமாக மாறிவிட்டது.
அந்த வீட்டில் இனி அழுகை இல்லை, நன்றி பாடல் மட்டுமே இருக்கும். நீ உன் வீட்டில் இரவுகளில் அமைதியின்றி விழித்தாய். அந்த இரவு பயம், அந்த எண்ணற்ற சிந்தனைகள், அந்த சுமை, இவை அனைத்தும் இன்று முடிவடைந்துவிட்டது. அந்த இருளில் ஒளி பிறந்துவிட்டது. அந்த வீடு என் தெய்வீக ஒளியில் மூழ்கியுள்ளது. அந்த வீட்டில் தீமைக்கு இடமில்லை. என் பிள்ளையே, நான் உன் வீட்டைச் சுற்றி அரணாக இருக்கிறேன். அந்த அரணுக்குள் எந்த மந்திரமும், எந்த சாபமும், எந்த தீய எண்ணங்களும் நுழைய முடியாது. அந்த வீட்டில் தீமை தங்கி நிற்க முடியாது. அந்த வீட்டில் ஆசீர்வாதத்தின் வாசம் பாயும். அந்த வீட்டில் என் சாந்தி நிலைத்து நிற்கும். நீ உன் இதயத்தில் சில நேரங்களில் சொன்னாய், என் வீடு சிறியது, தேவனுக்கு இதில்தான் இடமா? ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த சிறிய வீடு எனக்கு பெரிய ஆலயம். அந்த வீட்டில் நான் இருக்கிறேன். அந்த இடம் என் ஆவியின் இருப்பிடம். அந்த சுவர்கள் என் கிருபையால் சூழப்பட்டுள்ளன. நீ உன் வீட்டில் எத்தனை முயற்சிகள் செய்தாலும் எதுவும் சீராக நடக்கவில்லை என்று நினைத்தாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், அந்த தடை உடைக்கப்பட்டுள்ளது. அந்த நிமிடத்திலிருந்து உன் வீட்டில் கிருபையின் பாய்ச்சல் தொடங்கியுள்ளது. அந்த ஆசீர்வாதம் உன் குடும்பத்தின் ஒவ்வொருவரையும் தொடும். என் பிள்ளையே, நான் உன் வீட்டைச் சுற்றி அரணாக நிற்கிறேன். அந்த அரணை யாராலும் உடைக்க முடியாது. அந்த அரணுக்குள் தீமை நுழைய முடியாது. அந்த வீட்டில் என் பெயர் உயர்த்தப்படும். நீ உன் மனதில் சொன்னாய், என் வீடு சிறியது, தேவனுக்குப் பொருத்தமா? ஆனால் நான் சொல்கிறேன், அந்த சிறிய வீடு என் இருப்பிடமாக மாறியிருக்கிறது. அந்த வீட்டில் என் ஆவி தங்கியிருக்கிறார். அந்த சுவர்களில் என் கிருபையின் தடம் உள்ளது. நீ உன் வீட்டில் திடீர் நோய்களால் சோர்ந்து போனாய். ஆனால் இன்று வானம் உனக்குச் சொல்லுகிறது, அந்த நோய்கள் வேரோடு அழிக்கப்பட்டுவிட்டது. அந்த வீட்டில் குணம் பாயும். அந்த இடத்தில் ஆரோக்கியம் மலரும். நீ உன் இதயத்தில் பல ஆண்டுகளாக அமைதிக்காக ஜெபித்தாய். அந்த ஜெபம் வானத்தில் நிற்கவில்லை, அது பூமியில் பதில் பெற்றுவிட்டது. அந்த வீடு இப்போது வானத்தின் சமாதானத்தால் நிரம்பியுள்ளது. அந்த வீட்டில் எந்த தீமையும் நுழைய முடியாது. அந்த வீடு ஆசீர்வாதத்தின் அடையாளமாக மாறும். நான் பேசினேன், அது நிறைவேறும். இனி உன் வீட்டில் பயம் இல்லை, நிம்மதி மட்டுமே.
இனி உன் வீட்டில் கலக்கம் இல்லை, சமாதானம் மட்டுமே. இனி உன் வீட்டில் இருள் இல்லை, ஒளி மட்டுமே. இனி உன் வீட்டில் தீமை இல்லை, ஆசீர்வாதம் மட்டுமே. உன் வீட்டை எந்த தீமையும் தொடாது. நான் உன் பாதுகாப்பாக நிற்கிறேன். நான் உன் வீட்டின் மேல் என் கரங்களை விரித்திருக்கிறேன். நீ எத்தனை சோதனைகளையும் எத்தனை தாக்குதல்களையும் சந்தித்தாயோ, அந்த ஒவ்வொன்றிலும் நான் உன்னை காத்திருக்கிறேன். நீ காணாத பல ஆபத்துகள் உன் வீட்டைச் சூழ்ந்தது. ஆனால் அவை உன் வீட்டைத் தொட முடியவில்லை. ஏன் தெரியுமா? அந்த வீட்டின் வாசலில் என் இரத்தத்தின் அடையாளம் இருக்கிறது. அந்த அடையாளம் எந்த தீய ஆவிக்கும் நுழைய அனுமதியில்லை. அந்த சுவர்களின் மேல் என் நிழல் விரிந்திருக்கிறது. அந்த அரணை யாராலும் உடைக்க முடியாது. நீ உன் குடும்பத்தில் சில எதிர்பாராத ஆபத்துகளைச் சந்தித்தாய். ஆனால் அந்த ஆபத்துகள் உன்னைத் தொட முடியவில்லை. ஏனெனில் நான் உன் முன்னே நின்று தடுப்பாக இருந்தேன். அந்த தாக்குதல் உன் வீட்டைத் தாக்கவில்லை. அந்த தீமை உன் வீட்டைத் தாண்டிச் சென்றது. அந்த நெருப்பு உன் கதவின் முன் அணைந்துவிட்டது. நீ நினைத்தாய், என் வீட்டில் எப்போது அமைதி நிறைந்திருக்கும்? அந்த நாள் வந்துவிட்டது. அந்த அமைதி உன் வீட்டில் தங்கிவிட்டது. அந்த நிம்மதி உன் குடும்பத்தில் நிலைத்து நிற்கிறது. அந்த கிருபை உன் தலைமுறைகளிலும் பரவுகிறது. நான் பேசினேன், அது நிறைவேறும். இனி தீமை இல்லை, ஆசீர்வாதம் மட்டுமே. இனி இருள் இல்லை, ஒளி மட்டுமே. இனி பயம் இல்லை, நிம்மதி மட்டுமே. இனி கலக்கம் இல்லை, சமாதானம் மட்டுமே. உன் வீட்டை எந்த தீமையும் தொடாது. நான் உன் காவலன்.